நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதிய புஸ்தகத்திலே பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆகையால் யாசேருக்காக அழுதது போல, என்னவா? யாருக்காக அழுதாராம் ஆண்டவர்? யாசேருக்காக அழுதது போல சிம்மா ஒரு திராட்சை செடிக்காகவும் மிகவும் அழுவேன். எஸ்போனே எலெயாலே, உனக்கு என் கண்ணீரை பாய்ச்சுவேன். உன் வசந்த கால பழங்களுக்காகவும் உன் திராட்சை பழ அறுப்புக்காகவும் ஆரவாரிக்கிற சந்தோஷ சத்தம் விழுந்து போயிற்றே. ஏன் ஆண்டவர் அழுகிறாரா? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பார்த்து ஆண்டவர் அழுகிறாரா? நமக்காக அழுகிறார். அல்லேலூயா. நமக்காக அழுகிற தெய்வன் ஒருவன் உண்டு. அல்லேலூயா. நம்ம அழுகிறத பார்த்து கை கொட்டி சிரிக்கிற ஜனங்கள் அநேகர் உண்டு. நம் அழுகும் பொழுது நம்மை பெற்ற பெற்றோர் கூட சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் பிள்ளை அழுகுறாளே அப்படிம்பாங்க. ஏதோ ஒரு பலவீனத்தை நிமித்தம், போராட்டத்தை நிமித்தம், ஏதோ ஒரு நிமித்தம் நம்ம அழுகும்போது பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க? அழுகிறாங்க. இல்லை கணவன், நம்ம அழுகும்போது கணவன் கூட என்ன பண்ணலாம், சில நேரத்தில் நீங்கள் அழுகும்போது அழலாம். இல்லை கணவன் அழும்போது மனைவி சில நேரத்தில் என்ன பண்ணலாம்? அழலாம். இதே கொஞ்சம் ஆள் நாள் ஆயிடுச்சுன்னா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க, விடியா மூஞ்சி சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததும் ஒரு ரெண்டு தடவை அழுதா ச தாங்குவாங்க, மூணு தடவை அழுதா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அழுதோம்னா அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, உன் தலையெழுத்து என்ன பண்ண முடியும், ஈஸியாக சொல்லிடுவாங்க, ஓ தலையெழுத்து நீ அழுதுதான் ஆகணும். அந்த கண்ணீரை மனிதன் நம்ம பார்த்து வேதனைப்படுத்தலாம், அலட்சியப்படுத்தலாம். ஆனால் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய கண்ணீரை பார்த்து நம்ம கூட சேர்ந்து அழுகிற தேவன். அவர் அழுகிறவர்களோட அழுகிற தேவன். அவர் அழுகிறவர்களோட அழுகிற தேவன். மாத்தாலும் மரியாளும் தானே தம்பியை பறி கொடுத்து அழுகணும். உண்மையா பொய்யா?
ஒருவேளை அவங்க உறவினர் தானே அழுகணும், ஏன் இயேசு அழுகணும்? இயேசு பாசம் வச்சுட்டாருங்க. நேசிக்கிற தெய்வம். அவர் நம்மை நேசிக்கிற அப்படின்னால நம்ம அழும் பொழுது, நம்ம துக்கத்தில் இருக்கும்போது அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. ஒரு வேதனை நமக்கு வரும்பொழுது அவரால் என்ன செய்ய முடியல? தாங்கிக் கொள்ள முடியல. நாம திராட்சை செடியாக இருக்கிற பொழுது ஆண்டவர் அழுகிறார். ஏன்னா அந்த திராட்சை செடியை வீணாக்கிட்டியே, அந்த திராட்சை செடி அழுகிறதே, அழுகி போச்சே, வீணா போச்சே, அவர் அழுகிறார். ஒரு ஆத்மா கூட கெட்டு போகிற தேவனுக்கு சித்தம் இல்லைங்க. நம்ம ஒவ்வொருவரையும் அவர் வீணா விடுகிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாசம் வந்துருச்சு, ஒரு மோசம் வந்துருச்சு அப்படின்னா தண்ணி தெளிச்சு விட்டுற மாட்டார், எப்படியே போய் தொலை அப்படின்ட்டு. திருப்பி திருப்பி ஏன் ஆண்டவர் வந்து தொந்தரவு பண்ணுறா தெரியுமா? நீ வந்துரு, நீ சர்ச்சுக்கு வந்துரு, நீ என்கிட்ட வந்துரு, ஐயோ உன் பழக்க பேட் ஹேபிட்ஸை விட்டு வந்துருப்பா. ஏன் சொல்கிறா தெரியுமா? நம்ம இழந்து விட அவர் விரும்பலை. காணாமல் போன அந்த ஆட்டை நானே தேடி நான் வருகிறேன். மனம் திரும்ப தேவையில்லாத தொண்ணூத்தொம்பது நீதிமானுக்காக நான் வரல, மாறாக அந்த ஒரே ஒரு அந்த பாவிக்காக, யாரும் நான் பாவியாக இருக்கிறேன்னு சொல்லி அழுகிறாங்களோ அவங்க நான் தேடி வரேன். முதல்ல ஒத்துக்க, நான் பாவியாக இருக்கேன், ஆண்டவரே எனக்கு இறக்க செய்யுங்க, என்னை மீட்டு எடுங்கப்பா, என்னை தூக்கி எடுங்க, உளையான சேற்றிருந்து என்னை தூக்கி எடுங்க ஆண்டவரே. சில நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சிற்சையை அனுமதி அனுமதித்து என்ன பண்ணுவார்? நீ என்கிட்ட வந்துருப்பா. ஆமாம், எந்த சூழ்நிலையிலும் நானும் நீங்களும் பரலோகத்தை இழந்துடக்கூடாதுன்னு ஆண்டவர் அதில் கண்ணும் கருத்துமா இருப்பார். இங்கே பூமியில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க. சில நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை ரொம்ப நேசிக்கிறாரு. ஆனாலும் கூட சில நேரத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை நான் மட்டாய் தண்டிப்பேன். எப்படியா மட்டாய் உன்னை தண்டிப்பேன் அப்படிங்கிறார். ஏன்? நம்மளை கோபம் எரிச்சல் இல்லையா, வெறுப்பு இல்லையா? இல்லை, அப்படியே ஆகல வந்துடணும் தம்பி, உன்னை சீர்படுத்தி நான் நான் சீர் அவர் சீர் நம்முடைய வா தம்முடைய வார்த்தை அனுப்பி நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி அவர்களை நம்ம நடத்துகிறவராக இருக்கார்.